எல்லோருக்கும் வணக்கங்க. முதல்ல நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, பதிவுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஆடிப்பட்டெல்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே அறுவடை பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ அடுத்தது வர்றது வந்துட்டு தை பட்டம். ஆடிப்பட்டத்துக்கு அடுத்தது பெருசாக பேசப்படக்கூடிய ஒரு பட்டம்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து தை பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாங்க. ஏன் அப்படின்னாக்கா தைப்பட்டமும் கொஞ்சம் முக்கியமானது. ஆனால் ஆடிப்பட்டம் மாதிரி தை பட்டம் இருக்காது. ஆடிப்பட்டத்தில் வந்துட்டு விதை விதைச்சா போதும், அறுவடை மட்டும் எடுத்துடலாம். ஆனால் தை பட்டம் அப்படி கிடையாது. பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல், இது போல் நிறைய பிரச்சனைகள் வரும். அது எல்லாத்தையுமே சமாளித்து அதுக்கப்புறம் நம்ம அறுவடை பண்ணலாம். அதுக்காக கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. தை பட்டம் நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதை எப்படி நம்ம சமாளிக்கலாம் அப்படின்றது எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்கும். தை பட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் தைப்பட்டத்தை வந்து தவற விட்டுறாதீங்க. தைப்பட்டத்தில் என்னென்ன காய்கறிகள்லாம், கொடி வகைகள், காய்கறிகள், மரம், அப்புறம் பூச்செடிகள், இதெல்லாமே வந்து வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் ஒரு சில காய்கறிகள் வந்துட்டு மாடி தோட்டம் முக்கியமாக அதுக்கு வந்து லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நீங்கள் போட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தைப்பட்டத்தில் ஒரு நல்ல அறுவடையை ஈஸியாக எடுத்துடலாம். சரி, இப்போது தைப்பட்டத்தில் நம்ம வளர்க்கக்கூடிய செடி காய்கறிகள் என்னென்ன அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். ஃபஸ்ட்டாக இருக்கிறது வந்து தக்காளி. பொதுவாக ஆடிப்பட்டத்தில் நிறைய பேர் தக்காளி வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அதுக்கு காரணமும் இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா தக்காளிக்கு பனி வந்துட்டு ரொம்ப ரொம்ப தேவை. இப்போ வந்து பனி சீசன் அப்படின்றதுனால தக்காளி நீங்கள் வச்சு விட்டாலே வந்துடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆக்சுவலாக கார்த்திகை பட்டத்திலே நம்ம கார்த்திகை மார்கழியிலே வச்சிருக்கணும், பரவாயில்ல, இப்போ கூட நம்ம வைக்கலாம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவும் போட்டேன், இப்போ கூட வைக்கலாம். அடுத்தது ஆஸ் யூஷுவல் கத்திரி. கத்திரி கூட சூப்பராகவே வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெண்டை. இந்த கத்திரி, தக்காளி, வெண்டை இதெல்லாமே ஆடிப்பட்டத்தை விட தைப்பட்டத்தில் தான் சூப்பராக வரும். முக்கியமாக கார்த்திகை கொஞ்சம் முன்னாடியே போட்டிருக்கணும், ஆனால் பரவாயில்ல, ஓகே. அடுத்தது செடி அவரை. செடி அவரைலாம் ரொம்ப திணறி இருக்கும், ஆனால் இப்போ போட்டிங்க அப்படின்னாக்கா சூப்பராக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செடி காராமணி, இதுவும் வந்துட்டு சூப்பராகவே வரும். அடுத்தது கொத்தவரை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்துட்டு இப்போ நம்ம பயிர் பண்ணலாம். முக்கியமானது மிளகாய். இந்த ஆடிப்பட்டத்தெல்லாம் பயங்கர சொதப்பலாக இருந்திருக்கும் மிளகாய். ஆனால் இப்போ போட்டு பாருங்களா, நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, நட்டு அறுவடையை மட்டும் எடுத்துடலாம். அடுத்தது முக்கியமாக புதுசாக ஒரு காய்கறி ஒன்று வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம். வெங்காயம் வந்து இந்த பட்டத்தில் நீங்கள் போட்டிங்கனாக்கா சூப்பராகவே வளர்ந்து வந்துடும். இதுக்கு பெருசாக நீங்கள் போய் விதையெல்லாம் தேட தேவையில்ல. நம்ம வீட்டில் இருக்குது பார்த்தீங்களா வெங்காயம், அது முளைச்சே வந்திருக்கும். இப்போ பனி சீசன் தான், அதனால் அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஊனி விட்டாலே வந்துடும் ஈஸியாக. அடுத்தது முக்கியமானது கீரைகள்.
பொதுவாக கீரைகள் அப்படின்னாலே அது தைப்பட்டம் தான். அதாவது வெயில் காலத்தில் தான் கீரைகள் வந்துட்டு நிறையவே வந்து வரும், சூப்பராகவும் வரும். மழை காலத்தில் கீரைகளை தவிர்ப்பது நல்லது. இப்போ மழையெல்லாம் முடிஞ்சு பனி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால உங்களுக்கு பிடிச்ச கீரைகள் எதை போட்டாலும் சூப்பராகவே வரும். முக்கியமாக வெயில் தேவை அப்படின்றதுனால முள்ளங்கி. இந்த முள்ளங்கிலாம் பார்த்தீங்கன்னா பனி வருது பார்த்தீங்களா, அந்த பனியிலேயே வளர்ந்துரும். அதனால முள்ளங்கி வந்துட்டு இப்போ போடலாம். அடுத்தது செடி தம்பட்டை. இந்த செடி தம்பட்டை கூட ஆடிப்பட்டத்தை விட இந்த தைப்பட்டத்தில் சூப்பராகவே வரும். காயும் நல்லாவே காய்க்கும். லாஸ்ட்டாக வந்துட்டு செடி பீன்ஸை நம்ம சொல்லலாம். இந்த செடி பீன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சம் அக்டோபர் அக்டோபர்லேயே போட்டிருக்கணும். ஆனால் போட முடியலனா கூட பரவாயில்ல. அப்போ கொஞ்சம் மழை வந்ததுனால அந்த வேரழுகல் நோயெல்லாம் வரும். ஆனால் இப்போ போட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவு தாக்கு பிடிக்கும். அதனால் அதை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, இப்போது செடி காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது கொடி காய்கறிகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். கொடி வந்துட்டு ஆடிப்பட்டம் தான் பெஸ்ட்டு. ஆனால் தைப்பட்டத்துலேயும் நம்ம வளர்க்கலாம். முக்கியமானது புடலை. புடலையில் குட்டை புடலை மட்டும் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப நீளமாலாம் வருது பார்த்தீங்களா, அதை அவாய்ட் பண்ணிடுங்க. குட்டை புடலை கொஞ்சம் வறட்சியை தாங்கி வளரும். அடுத்தது பீர்க்கன். பீர்க்கல்னா இந்த நுரை பீர்க்கன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை ட்ரை பண்ணிங்கனாக்கா வெயிலையும் வந்து தாங்கி வளரும். சுரை, சுரை கூட இப்போ வந்து சூப்பராகவே வரும். அடுத்தது பாகல். சாதாரணமாக இப்போ எல்லாம் விதை விழுந்து முளைஞ்சிருக்கும் பாகல், அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே போல் கொடி பீன்ஸு, கொடி பீன்ஸ் கூட ட்ரை பண்ணலாம், நல்லா தான் வரும். கொஞ்சம் திணறும், ஆனால் ஓகே, நோ ப்ராப்ளம். அடுத்தது கோவக்காய் வந்துட்டு இப்போ சூப்பராகவே வரும். இந்த கோவக்காய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, கட்டிங் எங்கேயாவது கிடைச்சிது அப்படின்னாக்கா நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். சப்போஸ் கட்டிங் கிடைக்கல அப்படின்னாக்கா, சாரி, கட்டிங் கிடைச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. கோவக்காய் நீங்கள் கொடி வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா அதை வந்து கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விட்டீங்கன்னாக்கா இப்போ நிறைய துளிர் வந்து வெயிலில் தான் வந்து கோவக்காய் வந்து நல்லா காய்க்கும். அடுத்தது பூசணியில் வந்து மஞ்சள் பூசணி அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெள்ளை பூசணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்ம திருஷ்டிக்கெலாம் உடைப்பாங்க பாருங்கள், வெண் பூசணி. அதை திருஷ்டிக்கு உடைக்கிறாங்க, ஆனால் அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணலாம். காராமணியில் கொடி காராமணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு ட்ரை பண்ணலாம். அதே போல் சிறகு அவரை பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டத்தில் நீங்கள் வச்சாலும் அது வந்து முளைச்சி வந்துடும், அப்படியே அமைதியாக இருக்கும். ஆனால் இப்போ அந்த பனி வரும்போது தான் மட மட மடன்னு வளர்ந்துரும். அதனால் இந்த கொடியில் சிறகு அவரை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது மரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த செடி முருங்கை இருக்குது பார்த்தீங்களா, அது விதைகள் கிடைச்சதுன்னா இப்போ நீங்கள் வந்து போடலாம். அப்புறம் இப்போ பொங்கலுக்கு வந்துட்டு கரும்புலாம் வரும். அந்த கரும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்துட்டு நீங்கள் நடவு செய்யலாம். அதே போல் மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்துட்டு நடவு செய்யலாம். அடுத்தது பொறிப்பயிர்கள்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. என்னென்னா பூச்சிகளை வந்துட்டு கவர்ந்து இழுத்து அதை வந்துட்டு நன்மை செய்யும் பூச்சிகளை வர வைக்கிறதுக்காக. அதில் பார்த்தீங்கன்னா சோளம். சோளத்தில் நீங்கள் சாதா மக்காசோளம்லாம் போடாதீங்க. அது வந்து நிறைய சத்துக்கள் கீழே வச்சாதான் அது வந்துட்டு நிறைய அந்த பருப்புலாம் வந்துட்டு நிறைய வரும். அதில் பேபி கார்ன் இருக்குது பார்த்தீங்களா, அதை போடுங்க. அது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களும் வந்துட்டு சாப்பிடும். அடுத்தது கம்பு. இந்த நாலடி கம்புலாம் நான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். அதெல்லாம் வந்திருக்கா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து பொறிப்பயிர்கள். அதே போல் பூச்செடிகள் இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் இன்னொன்று பொறிப்பயிர்களில் இந்த காராமணி ஏற்கனவே நான் சொல்லிட்டு இருப்பேன். அந்த காராமணி வந்துட்டு பொறிப்பயிர் தான். அதுவும் வந்துட்டு பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. அடுத்தது இப்போ வந்து பனி சீசன் அப்படின்றதுனால நம்ம பூச்செடிகள் எல்லாத்தையுமே வந்து ட்ரை பண்ணலாம். பூச்செடிகள் வந்துட்டு இந்த சீசனில் சூப்பராகவே வருங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்ச பூச்செடியை நர்சரியில் வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. ஏன் அப்படின்னா இது வந்து ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற கிளைமேட் மாதிரி இந்த சீசன் இப்போ இருக்கும். அதாவது பிப்ரவரி லாஸ்ட் வரைக்கும். அதனால் அதில் நிறைய பேருக்கு டாலியா வரலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பீங்க. இப்போ டாலியா விதெல்லாம் போட்டு கிழங்குலாம் வாங்கி வச்சிடாதீங்க, வராது. பூச்செடியாக பார்த்து வாங்கிட்டு வந்து வைங்க. வச்சிங்கனாக்கா நிறைய பூக்கள் வந்து பூக்கும். சூப்பரான சீசன் வந்துட்டு இந்த டாலியா. இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வச்சிருக்கணும், பரவாயில்ல. அடுத்து சாமந்தி. சாமந்தியில் அந்த மஞ்சள் கலர் சாமி சாமந்திலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது மேரி கோல்டுன்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் சாமி சாமந்தி அது வந்து இப்போ நாற்றுகள் ஏதாவது கிடைச்சிதுனாக்கா இப்போ வச்சிங்கனாக்கா உடனே வந்துட்டு பூக்கள் பூக்கும். சூரியகாந்தி வந்து பொறிப்பயிர்க்காக நம்ம வச்சுக்கலாம், அதை பூச்சிகளை கவர்ந்து இழுக்கிறதுக்காக. ரோஸ் ரோஸ் வெரைட்டி உங்களுக்கு எது பிடிச்சதோ பெங்களூர் ரோஸ் கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். நான் பொதுவாக பெங்களூர் ரோஸ் வாங்கி வைக்க வேணாம்னு சொல்லுவேன். ஆனால் இந்த சீசனில் வாங்கி வைங்க. ஆனால் வெயிலில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது வரைக்கும் உங்களுக்கு பூ பூக்கும். அடுத்தது வாங்கி வைக்கக்கூடிய ரோஸ், அதாவது சாரி அடுத்தது வாங்கி வைக்கக்கூடிய பூச்செடி வகைகளில் வந்து கனகாம்பரம், அப்புறம் வந்து காக்கரட்டான்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மல்லி, இட்லி பூ, செம்பருத்தி, இதெல்லாம் வந்து வாங்கி வைங்க. இருந்ததுன்னா கூட அதுக்கு கொஞ்சம் உரங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சூப்பராக பூக்கும். இந்த சீசனில் பூச்செடிகளும் பழமரங்களும் நல்லாவே வந்துட்டு வளர்ந்து பழமரங்கள் காய் காய்க்க ஆரம்பிக்கும். அடுத்தது பூச்செடிகள் வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், குளிர்கால பயிர்கள் இந்த முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது இப்போ ட்ரை பண்ண முடியாது. ஏன்னா அது முன்னாடியே ட்ரை பண்ணியிருக்கணும். இருந்தாலும் முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர்லாம் எனக்கு வளர்க்கணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நர்சரியில் இது நாற்று போட்டே வச்சுருப்பாங்க பேக்கில். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கன்று பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, அஞ்சு ரூபா, அதிகபட்சம் பதினஞ்சு ரூபா வரும். அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் இதெல்லாமே வந்துட்டு சூப்பராகவே வந்துடும். இப்போ நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய அனுபவத்தில் மாடி தோட்டத்தில் நல்லா வளரக்கூடிய பயிர்கள் இதெல்லாமே வந்து தைப்பட்டத்தில். அதனால் இந்த தைப்பட்டத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய விஷயங்களை வந்துட்டு நமக்கு கற்றுக் கொடுக்கும், நிறைய அனுபவங்கள் நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஐயோ வெயிலாக இருக்குமா அப்படின்னு விட்டுறாதீங்க. ஆடிப்பட்டத்தோட தைப்பட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னாக்கா உங்கள் தைப்பட்டத்தில் ஒரு நல்ல அறுவடையை ஈஸியாகவே எடுத்துடலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தைப்பட்டத்தில் தாறுமாறான அறுவடை எடுக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.